கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகள் பதினைந்து எட்டு. துன்மார்க்கனுடைய பலி கர்த்தருக்கு அருவருப்பானது, செம்மையானவர்களின் ஜெபமோ அவருக்கு பிரியம். இந்த வசனத்தில் ரெண்டு காரியத்தை குறித்து பார்க்கிறோம். ஒன்று, துன்மார்க்கனுடைய பலி கர்த்தருக்கு அருவருப்பானது. ரெண்டாவது காரியம், செம்மையானவர்களின் ஜெபமோ அவருக்கு பிரியம். இந்த தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட தலைப்பு அந்த செம்மையானவர்களின் ஜெபமோ அவருக்கு பிரியம். செம்மையானவர்கள் சொல்லும்போது பழுதற்றவர்கள், குற்றமற்றவர்கள், எந்த கேடும் செய்யாதவர்கள். பல அர்த்தங்களை நாம் பார்க்குறோம். அந்த வரிசையில் பார்க்கும்போது நினைவுக்கு வருபவர் தானியேல் தான். தானியேல் ஆறாம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் வாசிக்கிறோம். அப்பொழுது பிரதானிகளும் தேசாதிபதிகளும் ராஜ்யத்தின் விசாரிப்பிலே தானியேலை குற்றப்படுத்தும்படி முகாந்தரம் தேடினார்கள். ஆனாலும் ஒரு முகாந்தரத்தையும் குற்றத்தையும் கண்டுபிடிக்க அவர்களால் கூடாது இருந்தது. அவன் உண்மை உள்ளவனாய் இருந்தபடியால் அவன் மேல் சுமத்த யாதொரு குற்றமும் குறைவும் காணப்படவில்லை. அல்லேலூயா. பாருங்க, தானியேல் மேலே குற்றம் சுமத்துறதுக்காக பிரதானி தேசாதிபதிகள் சேர்ந்து தானியேலை குற்றப்படுத்துறதுக்கு முகாந்திரம் தேடுறாங்க. நோ ஒன் எல்ஸ், ஒரு குற்றத்தையும் ஒரு முகாந்திரத்தில் கண்டுபிடிக்க முடியல. காரணம், அவன் குற்றமும் குறைவும் இல்லாத செம்மையானவனாய் வாழ்ந்தான், உண்மையுள்ளவனாய் வாழ்ந்தான். ஆகவேதான் செம்மையானவர்களின் ஜெபம் கர்த்தருக்கு பிரியம் சொல்லி பார்க்கிறோம் அல்லவா? ஆகவே இந்த தானியேலுடைய ஜெபம் கர்த்தருக்கு பிரியமாக இருந்திருக்கிறது. இதே தானியேல் புஸ்தகத்தில் தான் அதையும் வாசிக்கிறோம். தானியேல் ஒன்பதில் இருபத்தி மூன்றாம் வசனத்தில் முற்பகுதி, நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது. பாருங்க, நீ மிகவும் பிரியமானவன் சொல்லி ஆண்டவர் சாட்சி கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, அவன் வேண்டிக் கொள்றதுக்கு முன்னாலே கட்டளை வெளிப்பட்டதான். ஆகவே இந்த வசனத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்கிற சத்தியம், செம்மையாய் குற்றமற்றவர்களாய் பழுதில்லாதவர்களாய் வாழ்ந்து நாம் ஜெபிக்கும்போது நம்முடைய ஜெபம் கர்த்தருக்கு பிரியமாக இருக்கும் இருக்கும் என்பதில் எந்த அளவுக்கும் எல்லளவும் சந்தேகமே கிடையாது. ஆகவே தானியேலை போல் நாம் குற்றமற்றவர்களாய் உண்மையுள்ளவர்களாய் வாழ்வோம். நம்முடைய ஜெபத்தையும் கர்த்தர் பிரியமாக ஏற்றுக்கொள்வார். செபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, நாளை கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. ஆண்டவரே, செம்மையானவர்களின் ஜெபம் உமக்கு பிரியம்னு சொல்லி பார்த்தோம். அந்த வரிசையில் தானியேல் குற்றமற்றவனாய் எந்த கேடும் செய்யாதவனாய் உண்மையுள்ளவனாய் இருந்தபடினாலே அவன் வேண்டிக் கொள்ளுகிறதுக்கு முன்னமே வெளிப்படுத்தி சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ஆக ஒவ்வொரு நாங்கள் தானியேலை போல வாழ கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.